அம்மா என்றொரு சொல்லுக்குள்ளே ஆயிரம் அர்த்தம் உண்டு. அந்த ஆதியும் அந்தமும் நீ என்றிருக்கையில் யாருக்கு இங்கே துன்பம் உண்டு? அம்மா என்றொரு சொல்லுக்குள்ளே ஆயிரம் அர்த்தம் உண்டு. அந்த ஆதியும் அந்தமும் நீ என்றிருக்கையில் யாருக்கு இங்கே துன்பம் உண்டு? அம்மா என்றொரு சொல்லுக்குள்ளே ஆயிரம் அர்த்தம் உண்டு, ஆயிரம் அர்த்தம் உண்டு.
உலகமாதா அன்னை ஸ்ரீ கனகதுர்க்கை அம்பாளுடைய திருவருள் கைகூட அனைவருக்கும் ஆசீர்வாதங்களையும் வணக்கங்களையும் தெரிவித்து, அன்னையினுடைய சன்னிதானத்திலே வருடா வருடம் இடம்பெறுகின்ற மகோத்சவமானது இந்த வருடம் விசுவாவசு வருஷம் அம்பாளுடைய கொடியேற்ற விழா ஆரம்பமாகி இன்றைய தினம் இருபதாம் திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அம்பாளுடைய சன்னிதானத்திலே விழாக்களும் பண்டிகைகளும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. விரத காலத்திலே சிறந்த வழிபாடும் பண்டிகை காலத்திலே அனைவரும் ஒன்றைந்து கொண்டாடுகின்ற பண்டிகை வைபவங்களெல்லாம் சிறப்பாக நடைபெறுகிறது. அந்த வகையிலே எதிர்வரும் வெள்ளிக்கிழமை நாளை மறுதினம் அம்பாளுடைய சன்னிதானத்திலே வரலட்சுமி விரத பூசை வழிபாடுகள் நடைபெறுவதற்கு அம்பாளுடைய திருவருள் கைகூடியிருக்கின்றது. அன்றைய தினம் மதியம் இரண்டு மணிக்கு அந்த விரத பூசைகள் ஆரம்பமாகி நடைபெறும். வரலட்சுமி விரதத்தை அனுஷ்டிப்பதனாலே அனைத்து விதமான செல்வங்களும் கிடைத்து எல்லோரும் இன்புற்று வாழக்கூடிய வகையிலே எல்லோரும் அந்த விரதத்திலே கலந்து கொண்டு வழிபாடு ஆற்றி திருக்காப்பு வரலட்சுமி விரத காப்பையும் பெற்று அம்பாளுடைய திருவருளையும் பெற்று இன்புற்று வாழ பிரார்த்தித்து கொண்டு வேண்டுதல் செய்து கொண்டு அம்பாளுடைய இந்த வருடா வருடம் இடம்பெறுகின்ற மகோத்சவத்திலே எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை பத்தாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை தேர் திருவிழா ரதோற்சவம் காலை பூசை வழிபாடுகள் இடம்பெற்று எட்டு மணிக்கு வசந்த மண்டப பூஜை ஆராதனைகள் எல்லாம் இடம்பெற்று அம்பாள் பத்து மணிக்கு தேரிலே ஆரோகணித்து பத்து மணிக்கு தேர் பவனி ஆரம்பமாகும் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அம்பாளுடைய தேர்பவனி எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை பத்து மணிக்கு தேர்பவனி ஆரம்பமாகும். ஐரோப்பா கண்டத்திலே மிகவும் பெருந்திரளான மக்கள் ஒன்று கூடுகின்ற ஒரு பெருவிழாவாக, சைவத்தமிழ் பெருவிழாவாக இந்த அம்பாருடைய கனகதுர்க்கை அம்பாருடைய ரதோற்சவத்தை உலகமே எதிர்பார்த்து காத்திருக்கின்ற பெருவிழாவாக அந்த ரதோற்சவ விழா அமைகின்றது. அந்த வகையிலே அயல் நாடுகளிலிருந்து கூட பெருந்திரளான அடியார்கள், பக்தர்கள் அம்பாருடைய ரதோற்சவத்திலே கலந்து கொள்வதை நாங்கள் வருடா வருடம் கண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த வருடமும் அந்த ரதோற்சவம் பத்தாம் திகதி இடம்பெற இருக்கின்றது. அடியார்கள் பெருந்த பெருந்திரளாக கலந்து கொண்டு அன்னையினுடைய இந்த விழாவிலே கலந்து உங்கள் உங்களுடைய குலதெய்வங்களையும் பிரார்த்தித்து இந்த பெருவிழாவிலே கலந்து அன்னையை பிரார்த்தித்து அனைத்து விதமான செல்வங்களையும் பெற்று வாழுவதற்கு எங்களுடைய ஆசீர்வாதங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஆலயத்திலே இடம்பெறுகின்ற விழாக்களிலே நாங்கள் செலுத்துகின்ற காணிக்கைகள் காணிக்கைகள் எல்லாம் இங்கே ஆலய பூசை வழிபாட்டுகளுக்கும் விழாக்களுக்கும் போக மீதி தாயகத்திலே இருக்கக்கூடிய தாயகத்திலே மிகவும் வறுமைப்பட்டு வாழுகின்ற மக்களுக்கு அவையெல்லாம் நன்கொடையாக வழங்கப்படுகிறது என்பதையும் இந்த வேளையிலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். ரதோற்சவத்திலே அர்ச்சனையிலே கிடைக்கின்ற ஒரு பங்கு வரும்படியிலும் கிடைக்கின்ற தர்ம காரியத்திற்கு கிடைக்கின்ற அந்த பங்கிலும் இன்னும் கச்சான் விற்று பெறப்படுகின்ற நிதியெல்லாம் தாயகத்திலே இருக்கக்கூடிய உயர்கல்வியை கற்க முடியாத வறிய மாணவர்களுக்கு அவையெல்லாம் நன்கொடையாக வழங்கப்பட இருக்கின்றது என்பதையும் இந்த இடத்திலே தெரிவித்து, ஆகவே ஆலய வழிபாட்டோடு நாங்கள் தர்ம காரியங்களையும் ஆற்றக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அன்ன அன்னையினுடைய தேர் திருவிழாவிலே எங்களுக்கு கிடைக்கிறது என்று சொல்லி தெரிவித்து, THAAI TV நேயர்கள் அனைவருக்கும் இங்கே ஆலயத்திலே இடம்பெறுகின்ற இந்த பூசை வழிபாடுகள் திருவிழாக்களை எல்லாம் நீங்கள் கண்டு களிக்கக்கூடிய வகையிலே இல்லத்திலே இருந்தாலும் தாயாரை நினைத்து வழிபடக்கூடிய வகையிலே அவர்கள் ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து அனைத்து நேயர்களுக்கும் அம்பாளுடைய திருவருள் கைகூட ஆசீர்வாதங்களை தெரிவித்து அமைகின்றோம். நன்றி, வணக்கம்.